எல்லாருக்கும் வணக்கம். ரெண்டு முக்கியமான ரயில்வே அப்டேட்ஸ் பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். நம்ம முதல்ல பார்க்க போறது Vande Bharat பத்தி. Vande Bharat பொறுத்த வரைக்கும் இந்தியா முழுக்க சக்சஸ்ஃபுல்லாக போயிட்டு இருக்கு. முக்கியமாக தமிழ்நாட்டிலையும் நிறைய Vande Bharat trains நல்லா தான் போயிட்டு இருக்கு. இப்படி இருக்கும்போது Vande Bharatல ஒரு முக்கியமான ரூட் என்னன்னா சென்னை டு நெல்லை. இந்த சென்னை டு நெல்லையை பொறுத்த வரைக்கும் எட்டு பெட்டிகள் கொண்ட ரயில தான் இருக்கு. ஆனா இப்போ பயணிகளுடைய கோரிக்கைகளுக்கு ஏற்ற மாதிரி மாத்திருக்காங்க, பதினாறு பெட்டிகள் கொண்ட ரயிலா வரப்போகுது. தமிழ்நாட்டில் Vande Bharat trains பொறுத்த வரைக்கும் சென்னை, கோவை, மதுரை, திருநெல்வேலி, நாகர்கோவில் ஆகிய ஊர்களில் இருந்து இயக்கப்பட்டு வருது. Vande Bharat ட்ரெயின்ஸ்க்கு மக்கள் மத்தியில நல்ல வரவேற்பு கிடைக்குது. இருந்தாலும் இந்த ட்ரெயின் குறைவான பெட்டிகளோடு இயக்கப்பட்டு வருது. தென் மாவட்டங்களில் இருக்கிற மக்கள் சென்னைக்கு காலையில போயிட்டு இரவு திரும்புற வகையில ஒரு ட்ரெயின் இருக்கு. அந்த Vande Bharat ட்ரெயின் காலை ஆறு மணிக்கு நெல்லையிலேருந்து புறப்படும். அதே நாள் மதியம் ஒன்று ஐம்பது மணிக்கு சென்னை எழும்பூர் வந்தடையுது. மறுமார்க்கமா எழும்பூர்ல இருந்து பிற்பகல் ரெண்டு ஐம்பது மணிக்கு புறப்பட்டு அதே நாள் இரவு பத்து நாற்பது மணிக்கு திருநெல்வேலி போயிடும். போன வருஷம் செப்டம்பர் இருபத்தி நாலாம் தேதியில இருந்தா அந்த சென்னை டு நெல்லை இடையேயான Vande Bharat ரயில் சேவை ஆரம்பிச்சாங்க. இந்த ரயில் மொத்தம் இருக்கிற அறுநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் தூரத்தை ஏழு மணி நேரம் மற்றும் ஐம்பது நிமிஷங்களை சென்றடையுது. இந்த ரயில் சேவை தொடங்கியதிலிருந்தே பயணிகள் மத்தியில நல்ல வரவேற்பு கிடைச்சிருக்கு. இந்த ட்ரெயின்ல ஏழு ஏசி சேர் கார் மற்றும் ஒரு எக்ஸிகியூட்டிவ் சேர் கார்னு மொத்தமா எட்டு பெட்டிகள் கொண்ட ரயில இயக்கப்பட்டு வருது. இப்போ தென் மாவட்டங்களுக்கு போகணும்னா இந்த Vande Bharat ட்ரெயினை தான் நிறைய பேர் விரும்புறாங்க. ஏன்னா அதோடைய பயண தூரம் அப்படின்றது கம்மியா இருக்கு. ஸோ உடனே டிக்கெட் புக் ஆயிடுது. அதாவது டிக்கெட் புக் பண்ணி ஸ்டார்ட் பண்ண கொஞ்ச நேரத்திலேயே அது வெயிட்டிங் லிஸ்ட் போயிடுது. இதுக்கு முக்கியமான காரணமே நிறைய பேருடைய ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸா இந்த ரூட்ல இந்த Vande Bharat ட்ரெயின் இருக்கு. ஸோ இது எல்லாத்தோட ஒரு முக்கியமான விஷயம், எட்டு Coaches தான் இருக்குல்ல, அதனால சீக்கிரமா புக் ஆயிடுது. இது கொஞ்சம் அதிகமான கோச் வேணும் அப்படின்னு மக்கள் மத்தியில கோரிக்கை வச்சாங்க. இப்போ அது நிறைவேற போது பதினாறு பெட்டிகள் கொண்ட ட்ரெயினா வரப்போகுது. பண்டிகை காலம் மற்றும் முக்கியமான நாட்கள்ல Vande Bharatோட ரிசர்வேஷன் சீக்கிரமா முடிஞ்சிருது. இப்படி இருக்க சீக்கிரமாவே கூடுதல் பெட்டிகள் இணைக்கப்பட இருக்கிறதால அதிகமானவருக்கு டிக்கெட் கிடைக்கும் அப்படின்றதுல பயணிகள் மகிழ்ச்சியா இருக்காங்க. ஸோ சீக்கிரமாவே இந்த ரூட்ல பதினாறு பெட்டிகள் கொண்ட Vande Bharat ட்ரெயின் நம்ம பார்க்க போறோம். இதுல அடுத்ததா வர்ற அப்டேட் என்னன்னா ஹைட்ரஜன் ட்ரெயின் பத்தியான அப்டேட்டை இப்போ railways விட்டுருக்காங்க. சைனா மாதிரியான நாடுகள்ல இந்த ஹைட்ரஜன் ட்ரெயின்ன்றது மிகப்பெரிய ஃபேமஸா இருக்கு. ஆக்சுவலி ட்ரெயின் முத முதல்ல நீராவில தான் இயக்கப்பட்டுச்சு. அதுக்கப்புறமா நிலக்கரி டீசல்னு மாத்துறாங்க. இப்போ முழுக்க முழுக்க நவீனமயமாக்கப்பட்டிருக்கு. அதனுடைய ஒரு வேர்ஷன் தான் எலக்ட்ரிக் ட்ரெயின். இப்போ எலக்ட்ரிக்ல கூட பார்த்தீங்கன்னா அதுக்கு தேவை நிலக்கரி. ஸோ நிலக்கரியை யூஸ் பண்ணும்போது அதுக்கான மாசுன்றது அதிகமாக இருக்கும். ஸோ டீசல்லையும் மாசு இருக்கு, நிலக்கரியிலையும் மாசு இருக்கு. அப்படி பார்க்கும்போது ஹைட்ரஜன் ட்ரெயின் தான் ஒரு மிகப்பெரிய சப்ஸ்டியூட்டாக இருக்க போகுது. இந்த trains ஜெர்மனி, பிரான்ஸ், ஸ்வீடன், சீனா உள்ளிட்ட பல நாடுகளில் நடைமுறையில் இருக்கு. இப்போ இந்தியாவும் முத தடவையா ஹைட்ரஜன் ரயில் சேவையை ஆரம்பிக்க போறாங்க. ஹைட்ரஜன் ரயில் தயாரிக்கிற பணியை சென்னை ஐசிஎஃப்ல தான் பண்றாங்க. அடுத்த இந்த டிசம்பர் மாசத்துல சோதனை ஓட்டம் நடக்க போகுது. இது ஒரு சோதனை முயற்சியா நடக்க போகுது. வடக்கு ரயில்வேவுடைய டெல்லி பிராந்தியத்துல ஹரியானா மாநிலத்துல இந்த ட்ரெயின் இயக்கப்பட இருக்கு. அதாவது ஹரியானால இருக்கிற ஜின், சோனிபட் ஆகிய நகரங்களுக்கு இடையே எண்பத்தொன்பது கிலோமீட்டர் தொலைவுக்கு முதல் ஹைட்ரஜன் ரயில் வரப்போகுது. இந்த வழித்தடத்துல தான் அடுத்த மாசம் சோதனை ஓட்டம் நடக்க போகுது. இந்த ரயிலுக்கு ஜிந்த் நகர்ல இருக்கிற பாலிமர் எலக்ட்ரோலைட் மெம்பரேன் எலக்ட்ரோலைசஸ் ரயிலுக்கு தேவையான ஹைட்ரஜனை வழங்கும். இங்க மூவாயிரம் கிலோ வரைக்கும் ஹைட்ரஜனை சேமிச்சு வைக்க முடியும். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஹைட்ரஜன் ரயில் திட்டம் ரெண்டாயிரத்தி எட்நூறு கோடி ரூபாயில செயல்படுத்தப்பட இருக்கு. ஒரு ரயிலை தயாரிக்க எண்பது கோடி ரூபாய் வரைக்கும் செலவாகும். ஹைட்ரஜன் உற்பத்தி மற்றும் பாதுகாப்பு மையங்களுக்காக அறுநூறு கோடி ரூபாய் வரைக்கும் செலவிடப்படுது. அதாவது ஃபியூயல் செல்ஸை பயன்படுத்தி ஹைட்ரஜன் மற்றும் ஆக்சிஜன் மூலமா மின்சாரத்தை உருவாக்கி அதுக்கப்புறமா தான் இந்த ரயில் இயக்கப்படும். இதன் மூலமா நீராவி மற்றும் தண்ணீர் மட்டுமே கிடைக்கும். இது சுற்றுச்சூழலை மாசுபடுத்தாது. ஆனாலும் கூட இந்த ரயில் இயங்க ஒரு மணி நேரத்துக்கு நாற்பதாயிரம் லிட்டர் வரைக்கும் கிடைக்கும். இதனால ரயில்ல தண்ணீர் சேமிப்புக்குன்னு தனி செட்டப் அமைக்கப்பட இருக்கு. அதுக்கப்புறமா ஹைட்ரஜன் ரயில் திட்டத்தின் கீழே இந்திய ரயில்வே முப்பத்தஞ்சு ஹெரிட்டேஜ் ட்ரெயின்ஸை உருவாக்க போறாங்க. அதாவது பாரம்பரியமான இடங்கள் மற்றும் மலைப்பகுதிகளில் இந்த ரயில்கள் இயக்கப்படும். ஹைட்ரஜன் ரயில் அப்படின்றது சுற்றுச்சூழலுக்கு மாசை ஏற்படுத்தாது. முக்கியமா இந்திய ரயில்வேஸுடைய ஒரே குறிக்கோள் என்ன தெரியுமா? ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள ஜீரோ கார்பன் திட்டத்தை அவங்க பிளான் பண்றாங்க. கார்பனே இல்லாம சுற்றுச்சூழலுக்கு ஏத்த மாதிரி ஒரு ட்ரெயினை உருவாக்கணுன்றது தான் பிளானே. ஸோ இதுக்கு இந்த ஹைட்ரஜன் ட்ரெயின் பெரும் பங்கு வகிக்கும்னு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்த மாசம் முதல் கட்டமா சோதனை ஓட்டமா இதை பண்ண போறாங்க. மணிக்கு தொண்ணூறு கிலோமீட்டர் வேகத்துல இது ஃபர்ஸ்ட் பயணிக்க போகுது இந்த டெஸ்ட்ல. அப்புறமா என்ன பண்ணுவாங்கன்னா பிற வழித்தடங்கள்ல இதை கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணுவாங்க ஸ்பீடை. நூத்தி நாற்பது கிலோமீட்டர் ஸ்பீடை அப்படி இன்க்ரீஸ் பண்ணி இது எப்படி போக போகுது அப்படின்னு பார்ப்பாங்க. இதோட இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா சிங்கிள் ரன்ல போகும். அதாவது ஆயிரம் கிலோமீட்டர் வரைக்கும் நிக்காம கூட போறதுக்கான சான்ஸ் இருக்குன்றாங்க. ஸோ இதுதான் ரெண்டு முக்கியமான ரயில்வே அப்டேட்ஸ். ஒன்று, வந்தே பாரத்துக்கு எக்ஸ்ட்ராவான கோச்சஸ் வந்திருக்கு. இன்னொன்று, நம்ம இந்தியன் ரயில்வேஸ்க்கே எக்ஸ்ட்ராவான ஒரு ட்ரெயின் வரப்போகுது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இது ஒன் இந்தியாவுக்காக ஆனந்தன்.